இன்னும் ரெண்டு வருஷ காலகட்டத்தில் இல்லை எத்தனை வருஷம், இன்னும் மூணு வருஷ காலகட்டத்தில் தேர்தல் வரப்போகுது. இதுதான் நல்ல நேரம், செஞ்சு கொடுங்க எங்களுக்கு, இல்லையா உங்களுக்கு திருப்பி நாங்கள் செஞ்சு விட்ருவோம்னு சொல்லி சொல்லுங்கள். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் ஒரு முதலாளி இருக்கும். ஆனால் பெரிய முதலாளி வந்து முருகன், அது கடவுள். அந்த கடவுள் சன்னதியில் தான் இந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு மே ஒன்றாந்தேதி, அதாவது லேபர் டே, அதான் மொத்த எல்லா லேபர் டேக்கும் எல்லாத்துக்கும் அவங்க எல்லாத்துக்கும் முதல் நம்ம நன்றி சொன்னோம். வேல் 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 வேல், எல்லா வாயிலே வேல் தான் வந்தது. போய் கேளுங்க, உரிமையை கேளுங்க, விட்டு கொடுக்காதீங்க. உரிமையை விட்டு கொடுத்தீங்கன்னா அது செய்ய முடியாது. அதனால உரிமையை கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கிடைக்கும். வணக்கம். இன்னைக்கு எல்லாம் பார்த்துருந்தீங்களா, மே ஒன்றாந்தேதி, அதாவது லேபர் டே, அதான் மொத்த எல்லா லேபர் டேக்கும் எல்லாத்துக்கும் அவங்க எல்லாத்துக்கும் முதல் நம்ம நன்றி சொன்னோம். ஏன்னா அவங்க நாடு தான் நம்ம நாடு இவ்வளோ முன்னேறி இருக்கு. ஏன்னா லேபர் இல்லாமல் எந்த வேலை நடக்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து இன்னைக்கு லேபர் டே இருக்க போது முருகன் சன்னதியில் வந்து கந்த சஷ்டி பாராயணம் சொல்லிட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தார். அது தேவஸ்தான தலைவரோட ஆசீர்வாதத்தோட இது நடத்தணும். ஏன் அந்த காரணம் கேட்டிருந்தீங்களா? எல்லாருக்கும் ஒரு முதலாளி இருக்கும். ஆனால் பெரிய முதலாளி வந்து முருகன், அது கடவுள். அந்த கடவுள் சன்னதியில் தான் இந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்துலேயும் நாங்கள் எந்த விஷயம் இருக்கோம். அதே நேரத்தில் இந்த பல இந்த ஒரு வருஷ காலம் பார்த்தீங்களா, வேல் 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 வேல், எல்லா வாயிலே வேல் தான் வந்தது. அந்த பெருமையே இந்த முருகனுக்கு தான் சேரணும். ஏன்னா வேல் தைப்பூசத்துலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு மட்டும் வேல், அந்த வேல் ஒரு காலகட்டத்தில் தமிழர்கள் வாய் நம்ம வாயில தான் வந்திருந்து, அதே நேரத்தில் இந்தியார்கள் இந்துவில் இருக்க எல்லாரும் வந்துருச்சு. அந்த பெருமையை சேர்ந்து அதுக்கு மேலே ஒரு படியும் போய் இந்த வருஷம் எந்தெந்த மதம் இருக்காங்க அவங்க வாயிலிருந்து எல்லா வாயிலிருந்து இந்த வேல் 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 வாய் வருவது. அது நல்லதுக்கு சொன்னாங்களா, இல்லை கெட்ட எண்ணத்துக்கு சொன்னாங்களா, இல்லை கெட்ட எண்ணத்துக்கு சொன்னாங்களா எனக்கு தெரியாது. அப்படி இருக்கப்போது அந்த வேல் வாய் வார்த்தை வந்து எல்லா மொழியும் இல்லை எல்லா இடத்துக்கும் அந்த வேல் வார்த்தை போனது வந்து அந்த பெருமையை வந்து கண்டிப்பாக முருகனுக்கே போய் சேரணும். ஏன்னா எல்லா வாயிலும் வேல் வந்தது. இதே நேரத்தில் நம்ம ஈஸ்வரில் வந்து சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதாவது கோயில் ஆறாம் கோயில் ஆறாம் சொல்லுவோம். நான் ஏற்கனவே பல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தேன். அந்த பல ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவோட அத்தா தானா எடுத்துக்கிட்டிங்களா, அது வந்து தான் நாடு சுதந்திரம் வந்து முன்னால் வளர்ந்தது. அப்படி இருக்க போது பல பேர், அதாவது நம்ம எஸ்டேட் ஒர்க்கர்ஸில் இருக்கிறவங்க வந்து பல கோயிலை கட்டியிருப்பாங்க. அந்த கட்டுற இடத்துல வந்து கோயில் வந்து அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்கிற கட்டத்தில் நம்ம நாடு வந்து, அதாவது லேபர் டே அன்னைக்கு சொல்கிறேன், நம்ம நாடு முன்னேற கட்டத்தில் வந்து எல்லா காடும் அழிக்கப்பட்டு அந்த கோயில்களாக தெரிய வரப்போது இந்த நேரம் பட்டா இருக்கா பட்டா இருக்கா இல்லையா, அது நம்ம எப்படி செய்ய முடியும்? ஏன்னா நம்ம வந்து கடவுளை தான் வேண்டிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறது யாருக்கும் அந்த ஒரு முயற்சி எடுக்கலை.
ஏன்னா சில பேர் ப்ரைவேட் லேண்ட் வச்சுருக்காங்க, சில பேர் வந்து கவர்மெண்ட் லேண்ட் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கப்போது அந்த ஒரு காரியத்தை செய்கிறது வந்து கண்டிப்பாக இந்த எம்பி ஆடுன்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து நம்மளாம் ஓட்டு போட்டோமே, அவங்க தான் செய்யணும். ஏன்னா இதை போய் என்ஜிஓ தலைவர்கள்ட்ட போய் செய்க செய்க சொன்னால் என்ஜிஓ தலைவர்கள் வந்து பார்க்க கொஞ்சம் அழகாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த நாலு இடத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு வியூவர்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்குது, அது தவறு இல்லை. ஆனால் அப்படி கட்டத்தில் இருக்கப்போ அவங்களுக்கு என்ன பவர் இருக்குது? எந்த பவரும் இல்லாமல் நாங்கள் போயிட்டு என்ன செய்ய முடியும்? என்ஜிஓ தலைவர் என்ன சேர்த்து தான் சொல்கிறோம், எல்லா இயக்கங்களும் சேர்த்து தான் சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா வந்து எங்களால் குரல் தான் கொடுக்க முடியும். அப்படி அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறது வந்து அந்தந்த ஓட்டு போட்டோமே அவங்க கையில் தான் இருக்குது. அவங்கள போய் பிடிங்க. கோயிலுக்காரங்க எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுறோம், எங்களால் முயற்சி எல்லாத்தையும் நாங்கள் ஏற்பாட்டு பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அப்படி இருந்தோட நீங்கள் அவங்கள போய் பிடிங்க, இப்போருந்து பிடிங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷ கர காலகட்டத்தில் இல்லை எத்தனை வருஷம், இன்னும் மூணு வருஷ காலகட்டத்தில் தேர்தல் வரப்போகுது. இதுதான் நல்ல நேரம், செஞ்சு கொடுங்க எங்களுக்கு. இல்லையா உங்களுக்கு திருப்பி நாங்கள் செஞ்சு விட்ருவோம்னு சொல்லி சொல்லுங்கள். அதை விட்டுட்டு உட்காந்து தலைவர்களாக வேலை செய்யலை வேலை செய்யலை சொல்லிட்டு இருந்தால், மைக்கிலே சொல்லிட்டு ஃபோன்லேயே சொல்லியிருந்தா எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம செஞ்சு தான் ஆகணும். இதுதான் நல்ல நேரம். இந்த சமயத்தை பார்த்து எல்லாரும் போயிட்டு அந்த அந்த இடத்துல யார் யாருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்களோ அவங்கள போய் பிடிச்சி எங்களுக்கு இந்த பட்டாவை வாங்கி கொடுங்க, எங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க. ஏன்னா சில பேர் வந்து ப்ரைவேட் லேண்டில் கட்டியிருப்பாங்க. ப்ரைவேட் லேண்டில் கட்டின காரணம் வந்து அவங்க வந்து ரப்பர் எஸ்டேட்டாக இருக்கும். அந்த ரப்பர் எஸ்டேட்டில் வந்து தொழிலாளிகள் வந்து அங்கே வேலை செய்யறதுக்காக எடுத்து வந்து கோயிலை கட்டியிருக்காங்க. அப்படி கட்ட கட்டதான் கோயிலை கட்டி அவங்க இது பண்ணும்போது அந்த பட்டா வந்து எதுக்கு அவங்க கொடுத்துட்டு போகாமல் இருக்கணும்? அந்த ஒரு ரப்பர் எஸ்டேட்டே எடுத்துங்க. இன்னைக்கு அவங்க இன்னைக்கு பணக்காரங்களாம் ஆறு முதலாளிங்களாம் இன்னைக்கு நல்லா காசு வச்சுருக்காங்க, பணக்காரங்களாம் ஆயிருக்காங்க. அந்த பெரிய கம்பெனி, அந்தந்த பெரிய கம்பெனி ப்ரைவேட் கம்பெனி ஏன் அந்தந்த கோயிலுக்கு அவங்க கொடுத்த பட்டா வந்து கோயிலுக்காக எழுதி கொடுக்கக்கூடாது? இது எல்லாம் கேட்க ஆரம்பிங்க. அதை விட்டுட்டு என்ஜிஓ தலைவிட்டு கேட்காதீங்க. ஏன்னா எல்லாம் பாவங்க, அவங்களும் என்ன செய்வாங்க, நாலு பேரோட உட்காந்துட்டு மைக்கை போட்டு தான் பேச முடியும். பேசி பேசி ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு எங்களாம் இந்த வேலை செய்யணும் தான் சொல்ல முடியும். செஞ்சு நாங்கள் என்ன செய்யறது? அது நடக்காது. இப்போ நல்ல நேரம். ஏன்னா இன்னும் மூணு வருஷம் காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்மளோட ஓட்டு என்பது ரொம்ப முக்கியம். அதனால இதை பயன்படுத்துறீங்க, போய் கேளுங்க, உரிமையை கேளுங்க, விட்டு கொடுக்காதீங்க. உரிமையை விட்டு கொடுத்தீங்களா அது செய்ய முடியாது. அதனால் உரிமையை கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் கிடைக்கும். நியாயமான நடவடிக்கை எடுத்தீங்களா? நாங்கள் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி ரோட் ஷோ போயிருந்தோம். அது இந்த இதோட்ட ரெண்டு ஸ்டேட் கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பல டிவிஷன் பாருங்க தனித்தனியாக போயிட்டுருக்கோம். அடுத்த இதில் வந்து சில வேலைகள் இருந்த காரணத்தினால இன்னும் அடுத்து இந்த மாதத்தில் வந்து திருப்பி எங்களோட பயணம் செய்யப்படும். ஏன்னா நாங்கள் டார்கெட் பண்ண மாதிரி ஒரு பெரிய மாநாடு. அந்த மாநாடுல வந்து எல்லா கோயிலையும், இதை யாருமே நான் விட்டு கொடுக்க போகிறதில்லை, எல்லா கோயிலையும் அவங்கவுங்க ரெப்ரசன்டேட்டிவை கொண்டு வந்துட்டு அதில் கலந்து அது ஒரு ரெண்டு மூணு நாள் கான்ஃபரன்ஸ் மாதிரி எல்லாவோட பிரச்சனையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு நம்ம போயிட்டு எல்லாம் எங்களை வந்து பாருங்க சொல்கிறதுக்கு நம்ம நடக்காத விஷயங்க. ஏன்னா எல்லாம் நம்மளை வந்து பார்க்கறதுக்கு ஒன்று வந்து நான் பாலிவுட் இல்லை கோலிவுட் ஆக்டர் வேற இருக்கணும். அப்படி இருக்க கட்டத்தில் இருந்தால் எல்லாம் என்னை தேடி வருவாங்க. இப்போ இருக்க கட்டத்தில் நம்ம தாங்க தேடி அவங்களோட பிரச்சனை போடணும். ஏன்னா கடவுள் என்பது கடவுளை தேடி தான் நம்ம போடணும். ஏன்னா இப்போ முருகன் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம இவரை தேடி வந்து இன்னைக்கு கந்த சஷ்டி இங்கே பாடணும். அதே நேரத்தில் என்ஜிஓ தலைவர்களும் சரி மற்றவங்க சரி எல்லாம் வந்து அந்தந்த இடத்துக்கு போயிட்டு அவங்கவுங்க குறைய கேளுங்க. அப்படி இருந்தால் தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நாங்கள் வந்து ஒரு நாங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணல சொல்லலை, ஆனால் ப்ராப்ளம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு கோரிக்கை சொல்ல முடியும். ஓகே, எங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எங்களை இப்படி தீர்த்து வைங்க சொல்ல முடியும். அதை விட்டுட்டு பிரச்சனையே தெரியாமல் எல்லாம் வர சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால் இந்த பிரச்சனைக்கு இது பண்ணுக்காத மயமாவோட ரோட் ஷோ வந்து நாங்கள் பயணம் போயிட்டுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த கான்ஃபரன்ஸ் நடத்துறது எங்கே நடத்த போகிறோம்னு சொல்கிறோம். ஏன்னா பிரதமர் அவர் எப்படியாச்சும் நம்ம அழைக்கணும். ஏன்னா அவர் மூலியமாக தான் இந்த மெனுவை கொடுத்து எங்களுடைய இவ்வளோ பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் தீர்த்து வைங்க, அது நம்மளுக்கு கேட்கணும். ஏன்னா கேட்குற இடத்துல நம்ம இருக்கிறோம், கொடுக்குற இடத்துல அவங்க இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க சொல்லி நம்மளுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது.
இல்ல, மைஹிமாவோட ரோட் ஷோ வந்து எந்தெந்த மாநிலத்தில் செஞ்சிருக்கீங்க?
இப்போ சோஃபா நாங்கள் வந்து மயமா ரோட் ஷோ வந்து இப்போ பாங்க முடிச்சிட்டோம், நெகிரி சம்பளம் முடிச்சிட்டோம். இந்த மாதம் வந்து மலாக்காவுக்கு பிடிக்க போகிறோம். அதே நேரத்தில் பின்னாயம் கடா இதெல்லாம் போயிட்டு வந்துடும். எங்களோட நோக்கம் என்ன, நாங்கள் போயிட்டு புது இயக்கம் அப்படிலாம் கிடையாது. மயமா பொறுத்தவரை எடுத்துக்கிட்டிங்களா, நாங்கள் வந்து அந்தந்த கோயிலில் இருக்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவை எங்கள் மெம்பர் ஆக்கணும். அந்தந்த கோயில் நிர்வாகத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஏன்னா அந்தந்த கோயில் ரெப்ரசன்டேட்டிவ் நான் ஏன் கேட்குறோமா, சில கோயிலுக்கு சில பிரச்சனைகளுக்கும் அதே மாதிரி அவங்கள நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரே கொடைக்குள்ளே இருக்கிறோம் தான் சொல்கிறோம். அதுக்காக நான் பெரிய தலைவர் பெரிய தலைவர் நான் சொல்ல கிடையாது. எல்லாம் சேர்ந்து செயல் பண்ணும். ஒருத்தர் குரல் கொடுக்கணுமே, அந்த குரல் கொடுக்கறதுக்கு நான் மின்மின் இருந்திருக்கேன். ஏன்னா எனக்கு பக்கபலமாக தேவஸ்தான தலைவர் அவர்கள் வந்து ஒரு பக்கபலமாக இருக்கிறாரு. அவர் கொடுத்த ஒரு பெரிய பலத்தில் தான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி அந்த பலத்தை வந்து கொடுக்கறது கோயில்காரங்க நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும். நீங்கள் கொடுக்க ஆரம்பித்தா தான் இன்னும் நான் கூட குரல் கொடுக்க முடியும், கூட நம்ம உரிமைகளை நம்மளால் பிடிச்சி ஃபைட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ எடுத்தீங்கன்னா சில பேர் சில மந்திரி அதை எடுத்தீங்கன்னா டாக்டர் ஸ்ரீ சரவணன் வந்து தான் இந்த விஷயத்தில் பேசுகிறாரு. மற்ற அமைச்சர்கள் அதே நேரத்தில் மற்ற தமிழர்கள் எம்பி ஆடுனி இவங்களாம் என்ன செய்கிறோம், ஏன் எல்லாம் வாயை திறக்க மாட்டீங்க, இதுதானே உங்களோட உரிமை, இதுக்கு தானே நாங்களாம் ஓட்டு போட்டிருக்கோம். அப்படி இருக்க போது நீங்கள் கேட்டால் தானேங்க அவங்களும் கேட்பாங்க. நீங்கள் கேட்காம இருந்தால் நாங்கள் எப்படி கேட்கணும்? ஏன்னா உங்கள் குரல் தான் பார்லிமெண்ட்டோ இல்லை ஸ்பீக்கரில் இங்கே கேட்குது. எங்கள் குரல் கேட்க போகுது? எங்கள் குரல் வந்து மிஞ்சி மிஞ்சி டிக்டாக்ல ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் தான் கேட்கும். உங்கள் குரல் தான் கேட்குற இடத்துல கேட்கும். அதனால நீங்கள் தான் கேட்கணும்.